Hello friends, welcome to Psychology in Tamil. Doctor Jithendra. இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி நான் யூஸ்வலாக பேச மாட்டேங்க. பட் இது நம்மளுடைய என்டையர் சொசைட்டியோடைய ரிஃப்ளெக்ஷனாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளே நம்மளை கொஞ்சம் ரீஎவாலுவேட் பண்ணிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்த விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன். நீங்கள் ஏற்கனவே இந்த விஷயத்தை பற்றி கேட்டிருக்கலாம், இல்லாட்டி இதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வரலாம். இந்த gauri kishan அப்படின்ற ஒரு ஆக்ட்ரஸ்ஸு அவங்கள இந்த மீடியா ரிப்போர்ட்டர்ஸ்லாம் பார்த்து பேசுன அந்த ஒரு விஷயம், அதுலேருந்து எழுந்த சர்ச்சைகள், அதுக்கு அவங்க கேட்ட கேள்விகள், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களை சில பேருக்கு அது பயங்கரமான கோபத்தையும் வர வச்சிருக்கலாம். உங்களை சில பேருக்கு இதெல்லாம் ஒரு மேட்டர்னாயே இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தோணிருக்கலாம். ஆனாங்க நம்மளுடைய மீடியாவும் நம்மளுடைய ஸ்டேட் ஆஃப் அஃபேர்ஸ், நம்மளுடைய தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி, மனிதர்கள் முக்கியமாக இந்த மீடியாவில் இருக்கிற மனிதர்களுடைய பார்வை பெண்கள் மீது எப்படி இருக்குன்றதுக்கான ஒரு உண்மையான ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த ஒரு காணொலி. அதில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீடியா ரிப்போர்ட்டர் வந்து அந்த ஆக்ட்ரஸை பார்த்து உங்கள் வெயிட் என்ன, அவர் தூக்கியிருக்காரு, அவங்கள தூக்க முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது கேட்டது தப்பு அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. இந்த பாடி ஷேமிங்கு, வெயிட்டை பற்றி கேட்கறது, சைஸை பற்றி கேட்கறது, இதுக்குள்ளெல்லாம் நம்ம நெக்ஸ்ட்டாக போவோம். ஆனால் அதுக்கப்புறமா அந்த இடத்துல நடந்த நிகழ்வுகள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது அந்த கேள்வியை அவர் கேட்டதுக்கு அப்புறமா அந்த ஹீரோயின் அவங்க ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறாங்க ட்ரை பண்ணுறாங்க ட்ரை பண்ணுறாங்க. அவர் மட்டும் கத்த ஆரம்பிக்கல, அந்த ஊர்ல இருந்து அந்த ரூம்ல இருந்து எல்லாரும் அவங்கள பார்த்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே ஆண்கள். அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க, நான் இந்த ரூம்ல ஒரே ஒரு பொண்ணு தான் இருக்கேன், இந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே ஆண்கள், நீங்கள்லாம் பேசி முடிச்சிட்டிங்கன்னா எனக்கு பேசுறதுக்கு ஒரு வாட்டி அனுமதி கொடுங்க, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவை நான் பேசுறேன் அப்படின்றத கதறிக்கிட்டே இருக்காங்க. இவங்கெல்லாம் சோ கால்டு எஜுகேட்டட், இந்த ஊர்ல ஓரளவுக்கு படித்த, இந்த ஊர்ல மக்கள் எந்த விஷயங்கள் உண்மைன்னு தெரிஞ்சுக்கிற மீடியா ஜாப்ல இருக்கிற மீடியா பீப்புள். அந்த இடத்துல இருக்கிற ஒருத்தர் கூட அண்ணே நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கண்ணே, அவங்க பேச முடிக்கிட்டு அப்புறமா நம்ம பேசிக்கலாம், என்ன பிரச்சனைன்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்லை. இந்த படத்துக்கு ஹீரோன்னு ஒருத்தர் அவர் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காரு, இந்த படத்துக்கு டேரக்டர்னு ஒருத்தர் எனக்கு என்ன பிரச்சனை, என்னுடைய படம் ப்ரொமோட் ஆனால் போதுன்ட்டு அவரும் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. நீங்கள் ஒன்றும் எதிர்த்து யாரையும் பேச வேணாம் அண்ணே, ஒரு ரெண்டு நிமிஷம் அண்ணே கொஞ்சம் கூல் டவுன் ஆகிக்கலாம்னு சொல்லியிருக்கலாம். இல்லை அந்த ஹீரோயின் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, உங்கள் கூட தான் இவ்வளோ நல்லா வேலை செஞ்சுருக்காங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் டிஃபெண்ட் பண்ணியிருக்கலாம். இது எதுவுமே செய்யலை. நமக்கு என்ன வந்தது, நீங்களும் உட்காந்துட்டு இருந்தீங்க, அவங்களும் ஊராவே சேர்ந்து ஒரு படையா ஃபார்ம்லேங்க ஒரு பொம்பளைய உட்காந்து தாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதோட பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குங்களே அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் இது ஒரு ரிஃப்ளெக்ஷன். அதாவது மீடியா பீப்புள், இது நிறைய இடத்துல நான் பார்த்துட்டேங்க. அதுவும் சினிமாவை பற்றி எழுதுகிற இந்த மீடியா பீப்புள் எப்படி வந்து சினிமாக்காரங்களை பற்றி எழுதுறாங்க, பர்டிகுலராக சினிமாவில் இருக்கிற பெண்களை பற்றி எழுதுறாங்கன்ட்டு. உங்களுக்கு நிறைய பேர் வந்து இந்த போனோகிராஃபிக் மூவிஸை பார்க்குறாங்களே, அதை தடை செய்யணுமா, இல்லை வந்து அதை பார்க்குறத குறைக்கிறதுக்கு என்ன செய்யணுன்ற மாதிரி கேள்விகள்லாம் நிறைய கேட்குறீங்க. என்ன கேட்டிங்கன்னா போனோகிராஃபிக் மூவிஸ் அப்படின்றது அதற்காக படைக்கப்படுது, அதை போய் பார்க்குறாங்க, பார்க்குறவங்க பார்க்கட்டும், அது பார்க்காம போட்டோம், அது சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் ஒரு நார்மலான பொண்ணு, அந்த நார்மலான பொண்ணை பார்க்கும்பொழுது மனசளவில் இருக்க அழுக்க விட்டுருங்க, வாயளவுலேயே என்ன மாதிரியான அழுக்கு வெளியில் வருது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த சொசைட்டியில் எந்த அளவுக்கு எத்தனை விஷயங்கள் அக்செப்டபுளாக நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி மைக் எடுத்தவன்லாம் மீடியாக்காரன், கேமராவை எடுத்தவன்லாம் யூடியூப்காரன் அப்படின்றதுனால மீடியாவுக்குன்றது இருக்க ஒரு தராதரமே இன்னைக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. நான் கேட்டது என்ன தப்புன்னு கேட்டுட்டு அவர் கேட்குறாரு, நீங்கள் கொஞ்சம் பூசி முழுங்கின மாதிரி இருக்கீங்க அப்படின்ட்டு. ஒரு சராசரியான மனுஷன் ஒரு பொது வெளியில் ஒரு சபையில் இருக்கும்போது ஒரு மீடியாக்காரராக இப்படி தான் ஒரு பெண்ணை பார்த்து பேசுவாங்களா அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அதை கேட்டுக்கிட்டு எல்லாரும் சும்மா இருக்காங்களே அப்படின்னா நம்ம இது எல்லாமே டேக்கன் ஃபார் கிராண்டட்னு எடுத்துக்கிட்டோமா? ஆஸ் அ சொசைட்டியாக நம்ம சைக்காலஜிக்கலாக எந்த இடத்த நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக எவாலுவேட் பண்ணணுங்க. இது வாய் வார்த்தையில் நடந்த ஒரு விஷயம் தானே, இது பேச்சு வார்த்தையில் நடந்த ஒரு விஷயம் தானே அப்படின்றத யோசிக்காம இது நம்மளுடைய சொசைட்டியோடைய ஒரு ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு ரொம்ப முக்கியமாக இந்த பெண்களை தரக்குறைவாக பேசுகிற இந்த மீடியா சேனல்ஸ், அது எந்த சேனலாக தான் இருக்கட்டும், நியூஸ் ரிப்போர்ட்டிங்ன்றது வேற, காசிப்பிங்ன்றது வேற. இந்த காசிப்பிங்லேயே வந்து தேவையே இல்லாமல் அவங்க வெறும் ஆக்ட்ரஸ், அவங்களால சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க மீடியாவில் தானே இருந்தாகணும், நம்மளை நாடி தானே இருந்தாகணும், அப்போ என்ன சொன்னாலும் கேட்டுக்க மாட்டாங்க அப்படின்ற தைரியத்தில் இன்னைக்கு இங்கே இருக்கிற நிறைய மீடியா சேனல்ஸ் நிறைய விமனை ரொம்பவே தப்பாகவே அப்ஜெக்டிஃபைகளாக தான் யோசிக்குது. அதுதான் உண்மை. இது என்ன செய்யும் தெரியுங்களா? இது நம்ம ஆஸ் அ சொசைட்டியாகவே பெண்களை இப்படி தான் பார்க்கணும் அப்படின்ற கண்ணோட்டத்தை உருவாக்கிடும். ஆமாம், அதுக்கு வந்த பொண்ணுங்க தானே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம ஓரளவுக்கு எல்லாம் அடல்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன், இதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஒரு காசுக்காக வேலை செய்யும் விலை மாதராகவே இருந்தால் கூடங்க அவங்களும் should be treated with dignity and respect. ஏன்னா அவங்க ஒரு மனிதன். அந்த மனிதன் அப்படின்றதுக்கு அப்புறமா தான் அவங்க செய்கிற வேலைலாம். நம்ம ஊரில் எந்த தொழிலை செய்கிறாங்க, எந்த இடத்துல இருந்து வராங்கன்றதை வச்சு இந்த மனிதர்களை எடை போடும் இந்த விஷயத்தை முதல்ல மாற்றணுங்க. அந்த தொழில் தான் செய்ய வந்திருக்காங்க அப்படின்னா கூட அவங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் நீங்கள் அவங்கள தொட முடியாது. அதே மாதிரியே அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் அவங்கள அசிங்கப்படுத்த முடியாது. இந்த basic level of dignity respect கூட தெரியல. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயமாக ஒரு ரூம் ஃபுல்லாக நூறு ஆம்பளைங்க உட்காந்துருக்கும், ஒரே ஒரு பெண் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்க என்ன தான் பேசுகிறாங்கன்னு பேச விட்டுட்டு அதுக்கப்புறமா ரிப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு கர்டிசி இல்லை. இந்த மாதிரியான மீடியா சேனல்ஸ் ஏதோ போட்டாலும் பார்க்கறதுக்கு நம்மளும் தயாராக இருக்கும். ஏன்னா நமக்கு ஏதோ ஸ்பைஸியாக இருக்க மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன கேட்டிங்கன்னா போனோகிராஃபிக் மெட்டீரியலை பார்த்துட்டு போயிடலாங்க. இது நம்மளோட மைண்டே கரப்ட் பண்ணுற ஒரு ரொம்ப தவறான விஷயம். உண்மையாக சொல்கிறேங்க, இது இன்னைக்கு ஆக்ட்ரஸ் இதே பார்வை எங்கேருந்து போனோகிராஃபிக் இமேஜஸ்லேருந்து ஆக்ட்ரஸ்க்கு வந்ததோ அதே மாதிரியே நம்ம குடும்ப பெண்களையும் இதே மாதிரி இந்த உலகம் பார்க்குற இடத்துக்கு நம்ம வருவோம். நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்மளுடைய குழந்தைங்க, நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம அம்மா, இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கவங்கள இந்த உலகம் இப்படி பார்க்கறத தான் நம்ம விரும்புகிறோமா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஆஸ் அ சொசைட்டியாக இதுக்கு நம்ம ரிவால்ட் பண்ணணும். அதுக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம கையில் இருக்க ஒரு முக்கியமான ஆயுதம் இந்த மாதிரியான சேனல்ஸு, இந்த மாதிரியான ரிப்போர்ட்டர்ஸ் கொடுக்குற இந்த மாதிரியான விஷயங்களால் நம்ம புறக்கணிக்கணும். இன்னொன்று சவுண்டு கொடுக்கணும். இந்த வீடியோவே எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி எந்த விஷயத்தை பற்றியும் யூஸ்வலாக பேச மாட்டேன். இது எல்லா விஷயமும் கடந்த ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ் ஆன் உமன், அதாவது பெண்களை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்றதையே இது ரொம்ப முக்கியமாக தீர்மானிக்குதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு நம்ம வாய்ஸ் கொடுத்தே ஆகணும். Thanks for வாட்சிங் this video and have great time.